ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸோட 1 ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிழமேல் நீளமான ஒரு காடுங்க. இந்த காடு எங்கே அமைஞ்சிருக்காங்கன்னா உடுமலைப்பேட்டை தெற்க ஒரு 17 கிலோமீட்டருங்க. சின்ன குமாரபாளையம் சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்தில் தானே இந்த ஃபார்ம் ஹவுஸோட 1 ஏக்கர் வந்து அமைஞ்சிருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி வந்து 7 HP வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. இன்றைக்கி சர்வீஸ் வாங்கினாலே வந்து 3 லட்ச ரூபா செலவாகும். 1 ஏக்கரில் உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸோட சர்வீஸோட இருக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்துட்டு இந்த லேண்ட் ஒட்டி தெற்கால இருக்கிற ஃபார்ம் ஹவுஸ் வந்து இவங்களோடதுங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தென்னங்கன்னெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க இந்த மாதிரி. ஸோ நம்ம வந்து ஏதாவது வந்து ஃப்ரூட் பிளான்ட்ஸு இந்த மாதிரி வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாமுங்க. இந்த லேண்டுக்குள்ளே வந்து 200 அடியில் வந்து ஒரு போருங்க. முன்னாடி வந்துட்டு நல்ல ஒரு தண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. 200 அடியில் தண்ணியை வந்துருச்சு, அதுக்கு மேலே ஓட்டவே இல்லை. இந்த வீடு வந்து சிமெண்ட் ஷீட்டில் வந்து கட்டியிருக்காங்க. ஏதாவது வந்தால் போனால் தங்கிட்டு உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு வந்து ஒரு சாலையாச்சு. ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணி முன்னாடி ஏதாவது சிமெண்ட் ஷீட் மாதிரி போட்டு ஒரு ரூம் மாதிரி கட்டினா கூட நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம். நல்லா கிழக்கு பார்த்த மாதிரி தாங்க இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து கட்டி வச்சிருக்காங்க. இந்த 1 ஏக்கர் வந்து ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோட்லேருந்து இறங்கணும்னு அப்படியே காடுங்க. அகலம் வந்து இது வந்து 46 அடி வீடு. கிழக்கு போக போக கொஞ்சம் குறுகலாக வரும். கன்னி மூலை இழுத்த மாதிரியும் ஜலமூலை வந்து குறுகலாகவும் வரும். வாஸ்துப்படி பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கன்னி மூலையில் உழவாக்கூடாது. இந்த வாயு மூலையில் வந்து ஒரு பைக்கு போகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த இடத்துல தடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு வேண்டாம் அப்படின்னா இந்த ரூமை வந்து நம்ம இந்த ஜன்னல் மட்டத்துக்கு ஒரு ரூமை வந்து தட்டி எடுத்து போட்டு கார் போகிற அளவுக்கு இந்த இடத்துல வழி விட்டுக்க வேண்டியது. ஏன்னா வாஸ்துப்படி வந்து வாயு மூலையில், அதாவது இதான் தார் ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தார் ரோட்லேருந்து வாயு மூலைப்படி உள்ளே போகிறது மட்டும்தான் கரெக்டு. இல்லாட்டி வேண்டாம் அப்படின்னா அந்த வீட்டையே அடிச்சு எடுத்து போட்டு நீங்கள் வடக்கு பார்த்த மாதிரி ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாங்க. இந்த ஏரியாவை சுற்றியுமே வந்து ஜாமுன்னு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. 1 ஏக்கருக்குள்ளே நீங்களும் இந்த மாதிரி கொடி தக்காளி ஓட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் பார்த்து போடலாம். அதாவது காய்கறி பயிர் பண்ணுறதுக்கெல்லாம் நான் காட்டுற காடு அருமையான காடு. உங்களுக்கு வந்து ஏரியாவே உங்களுக்கு செம்மண் காடு தான். பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்கும் பாருங்க. அதுவும் இல்லாமல் மலை அடிவாரம் வந்துடுது. இது வந்துட்டு உங்களுக்கு பாருங்க நல்லா அப்படியே குளு குளுன்னு இருக்குது. லீவ் டைம்ல வந்து போனால் தங்கறக்காகட்டு குடியிருக்கிறக்காட்டு சுற்றியுமே பக்கத்தில் பூரா வீடு இருக்கிற ஏரியா தான். இங்கே பாருங்க, இங்கேயும் வீடு இருக்குது பாருங்க. எல்லா பக்கம் சுற்றி சுற்றி தோட்டச்சாலைகள் தான். அதனால் ஒன்றும் பயந்துக்கவே வேண்டியதில்லை. அப்புறம் இந்த தோப்புக்குள்ளே மேவரத்தலையில் ரிசார்ட் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க இந்த இடத்துல. இங்கே தானேங்க வரும் அந்த ரிசார்ட்டு. எல்லாமே பக்கத்தில் போகிற எல்லாம் குடியிருப்பு தானே வச்சுக்கோங்களேன். இந்த ரோடு வந்து நேராக பார்த்தீங்க அப்படின்னா தெக்க மலை வரைக்கும் போகும். அது வரைக்கும் நமக்கு வந்து முன்னாடி ஒரு 5-6 காடு தள்ளியே வந்து இந்த லேண்டு வந்து வந்துடும் அப்படியே ரோட் ஃபேஸில். 1 ஏக்கரில் ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு வாங்குறதா உங்களோட கனவு. எனக்கு அதை வந்தால் போனால் தங்கிட்டு அப்படியே லீவ் டைமில் என்ஜாய் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த 1 ஏக்கரை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. 1 ஏக்கருக்குள்ளே என்ன பண்ண முடியாது. காய்கறியில் நட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருந்து வேலை செஞ்சோம்னா நல்ல ஒரு விவசாயத்தில் வருமானம் கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு டெய்ரி ஃபார்ம் வைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி நல்ல ஒரு வருமானத்தை பார்த்தலாம். இந்த 1 ஏக்கருக்குள்ளே மேவு ஓட்டு போர் சர்வீஸ் இருக்குதாச்சே, தாராளமாக வந்துட்டு நீங்கள் டெய்ரி ஃபார்ம் போடலாம் கண்டிப்பாக. நீங்கள் இளநீ மரம் வச்சாலும் சரி, தென்னை மரம் வச்சாலும் சரி, காப்பு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இங்கே பாருங்க மரம் இப்போ இருக்கு வந்தீங்களா பக்கத்து காட்டில் நல்லா கொத்து கொத்த காய்ச்சி கிடக்கு. அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல செழிப்பான ஏரியா இது வந்துட்டு உங்களுக்கு. இந்த ஃபார்ம் ஹவுஸோட ப்ரைஸ் வந்து சர்வீஸு போர் எல்லாம் சேர்த்து மொத்தமாக சேர்ந்து அப்படியே வீட்டோட விட்டுருவாங்க. 37 லட்ச ரூபா தாங்க கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இந்த லேண்டு போரு சர்வீஸ் எல்லாம் சேர்த்து இந்த ஃபார்ம் ஹவுஸில் இடிச்சிருவாங்க அவங்க. இடிச்சுட்டு அப்படியே வந்து 35 ரூபாய்க்கு போட்டிருந்தேன். பட் ஆனால் இந்த வீட்டோட வந்து இப்போ தர்றாங்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட்டினது வந்து வேறவங்க வந்து கட்டினாங்க. ஸோ அவங்க வந்து இவ டெமாலிஷ் பண்ணிக்குவாங்க. பட் அந்த ஃபார்ம் ஹவுஸோட வந்து இவங்க கேட்கறதுனால அப்படியே 37 ரூபா கேட்குறாங்க. முன்ன பின்ன ஏதாவது அனுசரித்து பேசுனா ஏதோ ஒரு ரூபாய்க்கு கம்மியாகுமோ என்னமோ.
ஸோ இந்த ஃபார்ம் ஹவுஸோட ப்ரைஸ் வந்து 37 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. அதுவும் வந்துட்டு உங்களுக்கு சர்வீஸ் 7 HP service போரோட சேர்ந்துட்டு தாராளமாக இந்த மாதிரி ரேட்டில் வெறுங்காடே இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 40 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. 35 ரூபாய்க்கு கம்மியாக நீங்கள் இந்த ஏரியாலேயே நீங்கள் வாங்க முடியாது. 35 ரூபாய்க்கு காடு இல்லை. பட் ஒரு போர் சர்வீஸோட உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸோட வந்து 37 லட்ச ரூபாய்ங்கிறது நான் கண்டிப்பாக பரவாயில்லைன்னு தான் சொல்லுவேன். பிடிச்சிருந்துன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒரு நம்பர் வச்சிருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so மச்சுங்க.